ஒருத்தருடைய அந்தரங்கத்துக்குள்ள நீங்க அத்துமீறி நுழையிறதுக்கான அதிகாரம் உங்களுக்கு யாரு? ஏதோ ஒரு தன்னை ஒரு பெரிய புரட்சியாளர் மாதிரி அவர் கருதிக்கிறார். இவர் என்ன செய்யறாருன்னா, டிஜிட்டல் மீடியாவை பயன்படுத்தி நிறைய இடங்கள்ல பேரங்கள் பேசுறாரு. Savukku Shankar ஏதாவது ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து, அரசு செய்யற தவறை கண்டித்து ஒரு விஷயத்துல கையில் எடுத்து நீதிமன்றம் வரைக்கும் போய் எதையாவது வெற்றி பெற்றிருக்காரா?
ஆனா கூட இருந்து பார்த்தது மாதிரியே பேசுவாரு சார்.
அது அவருடைய தனிப்பட்ட ஆற்றல். அதனாலதான் நான் தொடக்கத்திலே சொன்னேன், அவர் ஒரு ஆகச்சிறந்த கதை சொல்லி, பவாசலத்தோட கதை சொல்றாரு இல்லையா, சில பேர் கதை சொல்லுவாங்க அற்புதமா, அந்த தன்மை கொண்டவர் அவர். நீங்க வந்து ரொம்ப அதீதமா எல்லாமே தெரிஞ்ச ஆளு மாதிரி நீங்க பேசுறது இருக்குல்ல, எல்லாம் தெரிஞ்ச அப்புறம் மாதிரி பேசுறது இருக்கு இல்லையா, அதுல கொஞ்ச நாள் உண்மைத்தன்மை வேணும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் எழுத்தாளர், மூத்த பத்திரிகையாளர் திரு Rajagambeeram அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சவுக்கு மீடியாவின் சிஇஓ மூத்த பத்திரிகையாளர் திரு Savukku Shankar அவர்கள் இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் சைபர் கிரைம் போலீசால் தேனியில் கைது செய்யப்பட்டுள்ளார். கிட்டத்தட்ட ஐந்து பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு காணொலியில பெண் பத்திரிகையாளரை அவதூறாக பேசிய வழக்கும் ஒன்று இருக்கு. என்ன நடந்திருக்கும் சார்?
சவுக்கு சங்கரை பொறுத்தவரையில அவர் ஒரு கதை சொல்லி மாதிரி ரொம்பவும் ஒரு விஷயத்தை வந்து உரையாடக்கூடிய தன்மை அவர் கொண்டதுனால, ஆமா இல்லை அதாவது ரைட்டருங் ரைட்டருங்கிறது அப்படியும் சொல்லலாம்.
ரைட்டர் மாதிரி
நீங்க ஒரு கதை சொல்லுகிற தன்மையிலே உண்மை சம்பவங்களை பேசுகிற ஒரு வழக்கமுடையவராக அவர் இருக்கிறார். அப்படி பேசுகிற போது அவர் என்ன சொல்றாருன்னா, அடிக்கடி இதுக்கு என்கிட்ட சோர்ஸ் இருக்கு, முக்கியமான ஆதாரங்கள் என்கிட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை சொல்றாரு.
எனக்கு இங்கே ஆள் இருக்கு.
அங்கே ஆள் இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. இது என்ன யதார்த்தத்துல இது என்னவாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகள்ல அதிருப்தி உற்றவர்கள், ஒருத்தருக்கு பதவி உயர்வு கிடைக்காம போயிடும், ஒருத்தருக்கு பரிந்துரை வந்து நடக்காம போயிடும், ஒரு இடத்துல ஒருத்தர் பணம் கொடுத்து மாட்டிக்கிடுவாரு, இது மாதிரி விஷயங்களை சில விஷயங்கள் வந்து அரச புரசலாவே வரும், எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் வரும். இந்த இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் என்கிற ஒரு வகைப்பாட்டுல இந்த புலனாய்வு இதழ்கள் வந்து சில விஷயங்களை யூகங்களாக வெளியிடுகிற வழக்கம் இருக்கும். அதுல வந்து யாருடைய முகமும் தெரியாது.
கண்டிப்பா
நீங்க குருவியார் பதில் கழுகார் பதில் மாதிரி போட்டீங்கன்னா யார் சொல்றாங்கிறது தெரியாது.
மறைமுகமா தெரியும்.
அப்ப அரச புரசலாக ஒரு விஷயம் வருகிறது அப்படிங்கிற ஒண்ணு உண்டு. இன்னொன்னு என்னன்னா, இன்னொரு வகைப்பாடு என்னன்னா, நிரூபிக்கப்பட்ட விஷயங்களே அவங்க ஆதாரமா எடுப்பாங்க. இப்ப வீரப்பன் காட்டுக்குள்ள போய் நக்கீரன் கோபால் போனது மாதிரி சில பிரச்சனைகளுக்குள்ள வந்து அவங்களே நேரடியாக களத்துக்கு போன அனுபவம், இலங்கைக்கு நாங்க போனோம், பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போனோம், சில பத்திரிகையாளர்கள் வந்து மணிப்பூர் கலவரத்துல என்ன நடந்துச்சுங்கிறத நாங்க ஸ்பாட்ல போய் ரிப்போர்ட்டிங் வந்து நாங்க எடுத்தோம், அப்படி பாதிக்கப்பட்டவர்களை நேரடியா சந்தித்து உரையாடுவது அப்படிங்கிறது ஒரு வகை உண்டு. உண்மை அறியும் குழுன்னு ஒண்ணு உண்டு.
கண்டிப்பா.
ஒரு பிரச்சனை நடக்கிற போது அரசாங்கம் கொடுக்கிற அறிக்கைகளை விடவும், நிறுவனமயமாக்கப்பட்ட பத்திரிகையில் தருகிற தகவல்களை விடவும், ஊடகங்களை விடவும், காட்சி ஊடகங்களை விடவும் நேரடியாக மக்களை சந்தித்து எந்த விதமான உள்நோக்கமும் இல்லாம பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்குவதற்கான பயணம் செய்கிறவங்க உண்டு. அந்த வகையில இவர் இருக்கிறாரானா கிடையாது. இவர் என்ன செய்யறாருன்னா, டிஜிட்டல் மீடியாவை பயன்படுத்தி நிறைய இடங்கள்ல பேரங்கள் பேசுறாரு. இப்ப உதாரணத்துக்கு ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் சண்டை. இவர் என்ன செய்யறாரு, எடப்பாடி பழனிசாமி சம்பந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு ஓபிஎஸ் அட்டாக் பண்றாரு. இவங்க சார்பான செய்திகளை சொல்றாரு. திடீர்னு வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு எவ்வளவு பெரிய ஆளுமை தெரியுமா அப்படின்லாம் பேசுறாரு. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில வந்து ஒரு மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்து பச்சை படுகொலை செய்த விஷயத்துக்குள்ள போய் ஸ்ரீமதிங்கிற அந்த பெண் வந்து படுகொலை செய்யப்பட்டதை தற்கொலை என்கிறதாக வழக்கு பதிவாயிருக்கு.
ஸ்ரீமதி
அந்த இடத்துல போய் என்ன பண்றாருன்னா, ஸ்ரீமதிக்கு ஏற்கனவே ஒரு காதல் இருந்தான், அது வந்து சூசைட் வந்து வேற காரணம் தான், உண்மையிலேயே வந்து அந்த ஸ்கூல் நடத்துற நிறுவனர் வந்து ரொம்ப நல்ல மனிதர், மிஸ்டர் ரவி வந்து அந்த மாதிரி ஆள் கிடையாது அப்படின்னு ஒரு பேசினாரு. அப்புறம் அது அது மட்டும் பேசல அவரு, மிஸ்டர் ரவி வந்து இந்த மாதிரி மாணவிகள் மேல கை வைக்க மாட்டாரு, சில டீச்சர்கள் மேலதான் அவருக்கு அந்த மாதிரியான ஒரு ஈர்ப்பு அப்படிலாம் பேசுவார். அப்ப அவருடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இவர் இந்த இந்த ஜேர்னலிசத்தை பயன்படுத்தி கொண்டு பேரங்கள் பேசுவது அப்படிங்கிற இடத்துக்கு அவர் வந்துட்டார். அப்ப இவரை வந்து வெள்ளந்தியா நம்புற ஆட்கள் இருக்கான்ல கொஞ்சம் பேரு, அவன் வந்து இவர் சொல்றதெல்லாம் வந்து உண்மைதான் சொல்றாரு அப்படின்னு சொல்லும்போது இந்த நிர்வாகங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய சிக்கல்கள்ல இப்ப பெண் காவலர் இருக்காங்க, அவங்களுடைய அந்தரங்க வாழ்க்கை குறித்து இவர் வந்து ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்த முடியாத ஒரு விஷயத்த சொல்றாருன்னா அவங்களுக்கு குடும்பம் இருக்கும்ல, அவங்களுடைய குழந்தைகள் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய தனி மனித வாழ்க்கை பாதிக்கப்படுமா பாதிக்கப்படாதா?
கண்டிப்பா
ஒருத்தருடைய அந்தரங்கத்துக்குள்ள நீங்க அத்துமீறி நுழையிறதுக்கான அதிகாரம் உங்களுக்கு யாருக்கு? இப்படி ஒரு கேள்வி இருக்கு. உண்மையிலே தவறு நடக்குத, பாதிக்கப்பட்டவங்க சைட்ல இருந்து நான் நிக்கிறேன்னு சொன்னா பரவாயில்ல, போற போக்குல எதையாவது சொல்றது சொல்றது மூலமாக ஏதோ ஒரு தன்னை ஒரு பெரிய புரட்சியாளர் மாதிரி அவர் கருதிக்கிறார். அது இன்னும் அதை விட பெரிய வேடிக்கை என்னன்னா, இது எல்லாமே பெய்டு நியூஸ் தான், எல்லாமே அவர் பண்றது எல்லாமே. இதை பயன்படுத்திக்கிட்டு அவர் என்ன செய்யறாரு, நிறைய இடங்கள்ல பேரங்கள் பேசுறாரு, நிறைய வந்து வசூல் பண்றாரு. அவர் மேல நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு. அவரே காவல்துறையில பணிபுரிந்தவர் தான். அவர் முறைகேடாக நடந்து கொண்டாருன்னு அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டவர். அதுக்கே கோர்ட்ல கேஸ் நடந்துச்சு. இவர் எங்கே வெளிப்பட்டார்னா, ஏற்கனவே savukku shankar யார் அப்படின்னு ஒரு கேள்வி வச்சீங்கன்னா, அந்த முள்ளிவாய்க்கால் யுத்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்துல, ஆமா இறுதி யுத்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காலகட்டத்துல திமுகவுக்கு எதிராக நிறைய பேர் பொங்குனாங்க, கோவப்பட்டாங்க.
கடைசி கா காலகட்டம்
இலங்கையில நடந்த இறுதி யுத்தத்தை தடுக்கக்கூடிய இடத்துல திமுகவுக்கு வந்து அதிகாரம் கிடையாது. ஏன்னா ராணுவத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய இடத்துல வந்து மத்திய அரசாங்கம் தான் இருக்குது. அன்றைய காங்கிரஸ் அரசாங்கத்திற்கு அதுல வந்து தொடர்பு இருக்கிறது. அது ஒரு சர்வதேச போரும் கூட. ஏன்னா வந்து இரட்டை கோபுரம் தகர்க்கப்பட்டதற்கு பின்னால் உலகத்திலே போராடக்கூடிய எந்த குழுக்கள் இருந்தாலும் அவர்கள் அடியோடு நசுக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு வல்லாதிக்க வல்லரசினுடைய அடி கொள்கை அடிப்படையில தான் போராடக்கூடிய குழுக்களை எல்லா இடங்களையும் அழிச்சிட்டு வர்றாங்க. அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான் பல நாடுகள் இணைந்து தான் வந்து ஈழத்தமிழர்களுக்கான அந்த இறுதி யுத்தத்துல வந்து அவர்கள் மீதான இன அழிப்பு நடந்தது. அதை அந்த பழியை தூக்கி ஒட்டுமொத்தமா திமுக மேல சுமத்திட்டாங்க. திமுகவுக்கு வந்து என்ன ஏதாவது ராணுவ பலம் இருக்கிறதா? ஒரு போரை தடுத்து நிறுத்துவதற்கான அதிகாரம் அவங்களுக்கு இருக்கா? அதிக வச்சு அவங்க என்ன செய்யலாம்? ஜனநாயக அமைப்பு குரல் கொடுத்துருக்கலாம். ஆனா அவங்க அன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா அதிகாரத்தினுடைய ஒரு பங்குதாரரா அன்னைக்கு இருந்துட்டாங்க. அவங்க மத்திய அரசாங்கத்துல அவங்க அமைச்சரவையில இருந்தாங்க, கூட்டணியில இருந்தாங்க.
கூட்டணி கூட்டணி தர்மத்தில் இருந்துட்டாங்க.
இருந்ததுனால அவர்களால என்ன செய்ய முடியலைன்னா அந்த டூ ஜி வழக்கெல்லாம் போற வேற சில சிக்கல்கள்லாம் நீடித்ததுனால அவங்களால அதை விட்டு வெளியே வர முடியல. அந்த காம்ப்ரமைஸ் அரசியல் அவர்கள் செய்து கொண்ட, திமுக செய்து கொண்ட காம்ப்ரமைஸை விமர்சிப்பது என்பது வேறு. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று வேலை செய்தவர்கள் இவர் ஒரு ஆள். அதனால திமுக எதிர்ப்பு என்கிற ஒரு விஷயத்தை தான் அவர் தொடர்ச்சியா செய்யறாரு. இப்ப வந்து அவர் என்ன செய்யறாருன்னா உதயநிதி போன்றவர்களை வந்து வீழ்த்துறதுக்கான வேலைகளை நிறைய பண்றாரு. என்ன செய்வார்னா, திடீர்னு சட்டமன்றம் கூடுற ஒரு நாள்ல ஒரு முறை பார்க்கிறேன் நான் அவருடைய யூடியூப்ல. இந்த நேரத்துல இவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் விவாதிக்கப்படுற இந்த நேரத்துல பாருங்க, உதயநிதி போய் தாய்லாந்துல போய் ஆட்டம் போட்டுட்டு இருக்காரு, பெண்களோட போய் உல்லாச நடனம் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. சற்று நேரத்துல அவர் இப்ப சட்டசபைக்கு வர்றாரு. இவர் சொல்லிட்டு இருக்கும்போது இது மாதிரி நிறைய காமெடி இருக்கு. நம்ம என்ன சொல்றோம்னா, தனிப்பட்ட அவதூறுகள் இருக்குல்ல, நம்ம யாரையும் நீ புனிதராக்க தேவையில்லை. ஒரு மனிதனுக்கு குறை நிறைகள் எல்லா மனிதனுக்கும் உண்டு. குறைகளை வந்து விமர்சிக்கலாம், அது தப்பு கிடையாது. தன்னோட இஷ்டத்துக்கு சொல்றது இருக்குல்ல, பில்டப் பண்ணி அதுல ஒரு மாபெரும் வித்தகனாக
இல்ல இருந்தாலும் அவர் சொன்ன கருத்துக்கள் பாதி இது உண்மை மாதிரி தானே தெரியுது. சில விஷயங்கள் இப்ப இந்த அமைச்சரை விட்டு ரைடு போவான், இந்த அமைச்சர் எவ்வளவு பண்ணியிருக்காங்க அப்படிலாம் தெளிவா சொல்லியிருக்காரு சார்.
இல்ல அதுல அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அண்ணாமலையே சொன்னாரே, செந்தில் பாலாஜி மேல வந்து கூடிய சீக்கிரம் அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை வரும் அப்படின்னு அவர் முன்கூட்டியே சொன்னாரு. அப்ப அமலாக்கத்துறையில வந்து அண்ணாமலை வேலை பார்க்குறாரு, அந்த பணியாளர் அவர் இங்க அமலாக்கத்துறையினுடைய அதிகாரிகள் ஒருவர் அண்ணாமலை இருக்கிறார்? ஆனா கிடையாது. அப்ப பிஜேபியினுடைய தூண்டுதல்ல தான் அமலாக்கத்துறை வேலை செய்யுதுங்கிறது முன்கூட்டியே அவருக்கு தெரியுது இல்லையா? அப்ப பிஜேபியில இருக்கக்கூடிய இன்னொரு நண்பர் இருப்பாங்க. இப்ப என்ன செய்யறாங்கன்னா, புலனாய்வு புலிகள்னு தங்களை சொல்லிக்கிறவங்க பல பேர் என்ன செய்வாங்கன்னா, எல்லா அதிகார மட்டத்திலையும் நண்பர்கள் இருப்பாங்க. அவங்க உறுதிப்படுத்த முடியாத தகவலை சொல்றாங்க. நூறு சதவீதம் அவங்களுக்கு தெரியாது.
கண்டிப்பா.
இந்த விஷயம் இந்த மாதிரி நெருங்குதுங்க, இந்த பிரச்சனை வருதுங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவருக்கு அது வந்து கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு பேனை பெருமாளாக்கி பிரம்மாண்டமா ஒரு கதை சொல்லி இப்ப பாருங்க இப்படி அநியாயம் நடக்குது அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா?
இப்ப நான் என்ன சொல்றேன், ஒரு அநீதி நடக்குது, அதுக்கு எதிரான ஒரு போராட்ட களத்தை வந்து நீங்க உருவாக்குங்க பார்ப்போம், அதுக்கான ஒரு களத்தை உருவாக்குங்க பார்ப்போம். அப்படி கிடையாது. அதுதானே உங்களுக்கு தீர்வு.
ஆமா,
இப்ப பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்க தீர்வு செய்யணும்னா அப்படின்னா, ஸ்ரீமதிக்கு ஆதரவாக சில பேர் போய் நீதிமன்றத்துல வழக்கு போட்டாங்கல்ல, அந்த அவனுடைய தாயார் சார்பாக, ஸ்ரீமதியினுடைய தாயார் சார்பாக வழக்கு போட்டாங்கல்ல, நீதி சார்ந்து நிக்கிறாங்கல்ல சில பேர், ஊடகம் சார்ந்து சில பேர் நிக்கிறாங்கல்ல, அப்படி ஏதாவது நின்றுருக்காரு அவர் ஏதாவது ஒரு பிரச்சனையில பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட போய் இவர் எங்கேயாவது போய் பாதிக்கப்பட்ட மக்களின் சார்பாக அவர் களத்துல போய் நின்றுருக்காரு எங்கேயாவது? அப்படி எதுவுமே செய்யல அவர். அதனால ஒரு போலி ஜேர்னலிசத்தை வந்து அவர் மெயின்டைன் பண்றாரு, அதுல அவர் கொஞ்சம் ஆதாயம் பார்க்கிறார், அவ்வளவுதான்.
பொதுவா வந்து இப்ப சவுக்கு சங்கர்னா எப்படி சார் வெளியே தெரிய ஆரம்பிச்சது ஆரம்பத்துல?
ஈழ போராட்டத்துல தான் அவர் முதல்ல வந்து நேரடியா வந்து இந்த மாதிரியான காட்சி ஊடகம் யூடியூப்புக்குள்ள அவர் ஃபர்ஸ்ட் வரல. அவர் முழுக்க முழுக்க அவர் இணையதளத்துல எழுதினார் சவுக்கு சங்கருங்கிற பேர்ல. இணையதளங்கள்ல அவர் எழுதும் போது கொஞ்சம் அவருடைய பேர் வந்து கருணாநிதி எதிர்ப்பின் வழியாக அறியப்பட்டது. எப்பவுமே என்ன செய்வான்னா, ஊடகங்கள் பெரும்பகுதி என்ன பண்ணுவான்னா, திமுக எதிர்ப்பு மனநிலைங்கிறது ஊடகங்கள் ஏற்கனவே இருக்கும். பார்ப்பன லாபி ஒன்று இருக்கு எல்லா பத்திரிகையிலையுமே. அவங்க தான் பெரும்பாலும் பத்திரிகை நடத்துறாங்க, அவங்க தான் அதிகமாக வாசிக்கிறாங்க, அவங்க தான் அதிகமாக எழுதுறாங்க. நம்மெல்லாம் அவங்களுக்கு கன்சியூமர் தான். அவங்க வந்து அதை உருவாக்கக்கூடிய இடத்துல அவங்க தான் இருக்காங்க. ஒரு நியூஸை வந்து ஒரு ஒரு ஒப்பீனியன் மேக்கர்ஸ் அவங்க தான் கருத்து உருவாக்கத்தை உருவாக்கக்கூடிய இடத்துல வந்து அவங்க இருப்பாங்க. எளிதா என்ன செய்வாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஆள் கிடைக்கிற போது அவங்களை அதிகமாக ப்ரொமோட் பண்ணுவாங்க. இது வழக்கமாகவே நடக்கிற ஒரு விஷயம். அதனால அதுல தான் savukku shankar அறியப்பட்டாரு. savukku shankar ஏதாவது ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து அரசுக்கு அரசு செய்யற தவறை கண்டித்து ஒரு விஷயத்துல கையில் எடுத்து நீதிமன்றம் வரைக்கும் போய் எதையாவது வெற்றி பெற்றிருக்காரா, எதையாவது நடத்தி காமிச்சிருக்காரா? இப்ப நான் ஒரு உதாரணம் சொல்றேன். சத்தியம் தொலைக்காட்சியில அரவிந்தாக்ஷன் ஒருத்தர் இருக்காரு.
ஆமா,
அவர் பல வழக்குகள் பொதுநல வழக்குகள் போட்டிருக்காரு. அவரும் ஒரு ஜேர்னலிஸ்ட் தான், பொதுநல வழக்குகள் போடுறாரு. இப்ப கேரளா ஃபைல்ஸ்னு ஒரு படம் இருக்கிறது, கேரளா ஸ்டோரின்னு ஒரு கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் வருதுல.
கேரளா ஸ்டோரி.
அவர் என்ன செஞ்சார் அந்த டைம்ல, அந்த படம் வரும்போது எல்லாருமே போராட்டம் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கு மாற்று கருத்தை உரையாடிட்டு இருக்கும்போது அவர் என்ன கேட்கிறாருன்னா, இந்த மாதிரி வந்து இருபத்தி எட்டாயிரம் பேரை வந்து கடத்திட்டு போய் மதமாற்றம் செய்தாங்க, ஆப்கானிஸ்தான்ல கூட்டு போய் பிரைன் வாஷ் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் இது உண்மை செய்தின்னு அந்த அந்த படத்துல டைட்டில் போடுறான்ல, அதுக்கான ஆதாரத்தை அந்த இயக்குனர் வெளியிடணும் அப்படின்னு கோர்ட்ல ஒரு கேஸ் போட்டார் அரவிந்தாக்ஷன். அப்ப வழக்கு போட்டவொன்னா அவனால நிரூபிக்க முடியல, இது கற்பனை கதைங்கிறான், வேற வழி இல்லாம. இதுதான் ஒரு ஜேர்னலிசத்தினுடைய ஒரு அதிகபட்சமான நீதிக்கான ஒரு போராட்டம். இது எதையா செஞ்சிருக்காரு அவரு? ஏன்னா இவர் பேசுறதே பொய். இந்த இருபத்தெட்டா
ஆனா கூட இருந்து பார்த்தது மாதிரியே பேசுவாரு சார்.
அது அவருடைய தனிப்பட்ட ஆற்றல். அதனாலதான் நான் தொடக்கத்திலே சொன்னேன், அவர் ஒரு ஆகச்சிறந்த கதை சொல்லி பவாசலத்தோட கதை சொல்றாரு இல்லையா, சில பேர் கதை சொல்லுவாங்க அற்புதமா, அந்த தன்மை கொண்டவர் அவர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாடாளுமன்ற தேர்தல் வரையும் பாத்தீங்கன்னா பரபரப்பா பேசப்பட்டாரு. தேர்தல் முடிஞ்சோன்னு பாத்தீங்கன்னா அவருடைய அலுவலகத்திலேருந்து ஒவ்வொரு ஆளா வெளியில வர்றாங்க. கடைசியா முத்தலீஃப் அவர்களும் வெளில வந்தாரு. இந்த நேரத்துல அவர் கைது செய்வதனுடைய காரணம் என்ன? அது முன்னாடியே கைது பண்ணிருக்கலாம்ல, தேர்தலுக்கு முன்னாடியே பண்ணிருக்கலாம்.
இல்ல அப்படி அப்படி இல்லை.
அப்பல இருந்து நிறைய பேசிட்டு இருந்தாரு.
அது அவங்க என்ன செய்வாங்கன்னா உரிய தருணம் பார்த்துட்டே இருப்பாங்க. இப்பொழுது இப்ப நம்ம ஒருத்தர் பேசுறாரு, அரசுக்கு எதிராக இப்ப பேசுறாங்க. இப்ப நான் அரசுக்கு எதிராக தான் பேசுறேன், ஒன்றிய அரசுக்கு எதிராக நான் தொடர்ந்து பேசுறேன். நான் எவ்வளவு உண்மை பேசுறேன், எவ்வளவு பொய் பேசுறேங்கிறத அரசு கண்காணிக்கும்.
நோட்டடு.
எல்லாருக்குமே நோட்டோடு தான். நீங்க வரம்பு மீறிய பொய்களை சொல்ற போது, நீங்க உண்மையற்ற விஷயங்களை தொடர்ந்து பேசுகிற போது அது வழக்கா மாறத்தான் செய்யும். அதுக்கான ஆதாரமற்ற விஷயங்களை எதுக்கு பேசணும் அப்படின்னு ஒரு கேள்வி. அப்ப சுவராசியத்துக்காக ஒண்ணு பேசுறது அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ராவணனுக்கு வந்து பத்து தலைன்னு சொல்றது கதை எழுதுறவன் எழுதலாம். அப்படி பத்து தலையோட ஒரு மனிதன் பிறக்க முடியாது. ரெண்டு தலையோட பிறக்கிற ஆட்டுக்குட்டியே கொஞ்ச நாள் இறந்து போயிடும். அது அறிவியலுக்கு புறம்பானது. அப்ப பத்து தலைங்கிறத அவன் ஒரு கற்பனா சக்தியில சொல்றான். ராவணனுக்கு பத்து தலை அப்படின்னு சொல்றான். ஏன் சொல்றான்னா ஒரு பத்து மனுஷனுக்கு சமமானவன் அப்படின்னு சொல்றதுக்காக அதை சொல்லியிருக்கான். இது ஒரு கற்பனாவாதம். நீங்க ஒரு கற்பனாவாதத்துல வந்து இப்படி பேசலாம், எதை வேணுமானாலும். நீங்க நிர்வாக ரீதியா பேசும்போது, காவல்துறை பற்றி பேசுகிற போது, அரசு நிர்வாகம் பற்றி பேசுகிற போதுலாம் நீங்க வந்து ரொம்ப அதீதமா எல்லாமே தெரிஞ்ச ஆளு மாதிரி நீங்க பேசுறது இல்லைங்களா? எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் மாதிரி பேசுறது இல்லையா? அதுல கொஞ்ச நாள் உண்மைத்தன்மை வேணும்.
கண்டிப்பா
அதனால தன்னை வந்து தானே ஒரு பெரிய புரட்சியாளர் மாதிரி அவர் கருதி கொண்டு நிறைய பொய்களை வியாபாரம் செய்கிறார். அது அவருடைய தவறான போக்கு.
அதன் மூலம் பணம் சம்பாதிக்கிறான்னு சொல்ல வர்றீங்க.
இல்லைங்க, இப்ப நான் நான் உதாரணத்துக்கு சொல்றேங்க. பேராசிரியர் ஆ மார்க்ஸ்னு ஒருத்தர் இருக்கார், மனித உரிமை ஆர்வலர். அவர்லாம் போய் களப்பணி செய்கிறார் நேரடியா. ஒரு இடத்துல பாதிக்கப்படுறாங்க, இப்ப வந்து குடிசையெல்லாம் அந்த ஒருத்தர் குடியிருப்பு அகற்றுறாங்க, தலித் மக்களுடைய குடியிருப்பு அகற்றுறாங்க, வீட்டை வந்து புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்க, அவங்கள தூக்கி கண்ணகி நகர் மாதிரி ஊருக்கு அப்பால கொண்டு போய் அவங்கள போடுறாங்க. அப்படி அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குதுல்ல. அவர் நேரடியாக கள ஆய்வு செய்கிறாரு. போலி என்கவுண்டர் நடக்கும் போதெல்லாம், வேளச்சேரியில வந்து ஒரு போலி என்கவுண்டர் நடந்துச்சு, வட மாநில தொழிலாளர்களுக்கு நான் ஒரு ஒரு என்கவுண்டர் நடந்துச்சு. அப்ப ஸ்பாட்டுக்கு அவர் போறாரு. போய் அந்த காவல்துறையினுடைய அத்துமீறல் என்ன அப்படிங்கிறத அவங்க சொல்லுவாங்க. அவங்களோட நான் பழகியிருக்கேன். அவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த ஆமார்க்ஸ் போன்ற மனித உரிமை ஆர்வலர்கள் இப்போ காவல்துறை மேல ஒரு குற்றச்சாட்டு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், அதாவது கல்லை விட்டு எரிஞ்சாங்க, ஒரு கல்லை விட்டு எரிஞ்சாங்கன்னு ஒரு இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பத்து கல்லை விட்டு எரிஞ்சாங்கன்னு எழுதுவாங்க சில பேர் வழக்குல. அவங்க அதை எழுத மாட்டாங்க, ஒரு கல்லு தான் எரிஞ்சாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மிகைப்படுத்துறது இருக்குல்ல, அவங்க என்ன செய்வாங்கன்னா உண்மைத்தன்மையை பேசுறதுல மட்டும்தான் இருப்பாங்க. நீங்க ஆமார்க்ஸை எத்தனை முறை கொண்டு போய் ஜெயிலில் வச்சிருக்காங்க? அவர் காஷ்மீர்ல வந்து மிக மோசமான மனித உரிமை மீறல் நடக்குது, அத்துமீறல் நடக்குதுன்னு காஷ்மீரில் என்ன நடக்கிறது அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு ஆமார்க்ஸ். நேரடியா களத்துக்கு போயிருக்காரு. அப்படி பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு நேரடியா போறாங்க அவங்க எல்லாம். அவங்களுக்கு உள்நோக்கம் கிடையாது. சவுக்கு சங்கருக்கு உள்நோக்கம் இருக்கு. savukku shankar வந்து திமுகவை எதிர்க்கிறது அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாருன்னா அதிமுக சைடு பணம் வாங்கிடுவாரு. இல்ல அதிமுகவை எதிர்க்கணும் அப்படின்னா வேற சைடு, வேற அவங்களுக்கு எதிரானவங்களோட ஒரு உருவாடுறாரு. எல்லாத்துலயுமே ஒரு வகையான கணக்கு அது. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், கள்ளக்குறிச்சி மேட்டர்ல விடுதலை சிறுத்தைகள் மேல தேவையற்ற பழியை போட்டார்.
அந்த பொண்ணு வந்து முதல்ல தலித்து கிடையாது, அது ஒரு இடை ஒரு இடைநிலை ஜாதி சம்மந்தப்பட்ட ஒரு பொண்ணு. அங்கே போய் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை தான் இந்த பிரச்சனைக்கு கல்லறிஞ்சதுக்கு காரணம், கலவரமானதுக்கு காரணம், ஸ்கூல் மேல வந்து கல்லை விட்டு அடிச்சதுக்கு காரணமே, ஒடிச்சது பூராமே விடுதலை சிறுத்தை தான் அப்படின்னு தவறான கருத்து சொல்றாரு.
பஸ்ஸெல்லாம் அடிச்சுன்னு ஒரு என்னது
அப்ப இங்க வந்து பாவம் சாதி ஒழிப்புக்கான ஒரு அரசியல் கட்சி சனாதன எதிர்ப்பு அது இதுன்னு பேசி அது போராட்டம் ஸ்ட்ரகிளான ஒரு அரசியல் கட்சியில இருக்கான். அவன் மேல ஒரு அவதூறை பரப்பி விடுறது, இப்படி தொடர்ச்சியா செய்யறாரு எல்லாமே.
இல்லை, நீங்க savukku shankar பார்த்தீங்கன்னா கடந்த முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பீக்ல வந்தாரு, பிரபலம் ஆயிட்டாரு. எப்படி சார் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தா பிரபலம் ஆயிடுவாங்களா எப்படி?
பிரபலம்ங்கிறது என்னன்னாங்க, யூடியூப்புகளை வந்து கேட்கக்கூடியவர்கள பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா அதை ஒரு என்டர்டெயின்மெண்டா நினைக்கிறான். நிறைய பேர் வந்து செய்திகளை கேட்பதை விடவும் செய்திகள் சம்பந்தமான சுவாரஸ்யமான கதைகள் கேட்கிறார். ஏன்னா ஒரு காலத்துல பாட்டி கதை சொன்ன க ஒரு வம்சத்துல இருந்து நம்ம வந்திருக்கோம், எல்லாருமே பாரம்பரியத்துல இருந்து வந்திருக்கோம். இப்ப நம்ம கதை சொல்ல ஆள் இல்லை. இப்ப நீங்க ஒரு படம் பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் நீங்க போய் ஒரு இடத்துல லாக் ஆகும் ஒரு படம் பார்க்க போனா. அப்புறம் நீங்க உங்க போக்குவரத்து, வழிச்செலவு, போக்குவரத்து எல்லாமே இருக்கும்போது ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆயிரும் ஒரு படம் பார்க்க.
கண்டிப்பா
இப்போ உங்களுக்கு என்ன ஆகும், ஒரு ஒரு எபி நீங்க சீரியல் எபிசோடு பார்த்தா கூட தொடர்ச்சி பார்க்கணும், முன்பின் கதை தெரியணும். நீங்க யூடியூப்ல அது கிடையாது. யூடியூப்ல வந்து ஒரு ஒருத்தன் இருபது நிமிஷமோ ஒரு அரை மணி நேரமோ கொஞ்ச நேரம் ஒரு இடத்துல இருந்து நம்ம இன்னொரு டிராவல் பண்றோம், ஒரு கார்ல போறோம் அல்லது இன்னொரு இடத்துக்கு போறோம், ஒருத்தரை ஒரு விஐபியை ஒருத்தரை பார்க்கறக்காக வெயிட்டிங்ல இருக்கோம். அந்த சின்ன கேப்ல ஒரு ப்ளூடூத்ல கொஞ்ச நேரம் கேட்கறாங்க. அதனால அது பிரபலம்ங்கிற கணக்குல நான் அதை எடுத்துக்க முடியாது. மக்களுக்கு ஒரு தேவை இருக்கிறது. எல்லார் கையிலையும் அலைபேசி வந்ததுக்கு பின்னால் அலைபேசியில வந்து கொட்டப்படுகிற எல்லா என்டர்டைன்மெண்ட்டுக்குள்ளேயும் மக்கள் இருக்கான். அது நல்ல
அது தப்போ ரைட்டோ, ஆனா ரசிக்க ஆரம்பிச்சிட்டான்
ஆமா ரசிக்கும்படி அவர் பேசுறாருல, அவருடைய பேச்சை வந்து தொடர்ந்து ரசிக்கக்கூடிய இடத்துல பல பேர் இருந்திருக்காங்க. நானே தொடக்கத்துல இருந்திருக்கேன். அப்புறம் அவர் பொய் பேசுறாங்கிற பின்னாடி தான் நான் ஃபாலோ பண்றேன்.
ஸ்டிங் ஆபரேஷனுக்கு அப்புறம்.
ஆமா, ஸ்டிங் ஆபரேஷன் மட்டும் கிடையாது. எனக்கு கள்ளக்குறிச்சி மேட்டர்லயே அவர் அவருடைய கள்ளத்தனம் எனக்கு புரிந்து விட்டது. பல பேர் அதை வந்து உண்மை நம்புறான். அந்த நம்பும்படியான பேசுகிற ஆற்றல் வந்து savukku shankar, அதுதான் முக்கியமான காரணம்.
இன்னைக்கு அதிகாலை மூணு மணி அளவில் தேனியிலேருந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டி போகும்போது வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு சினிமா பணியில ஒரு கதை சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அது உண்மைதான். போற
அது முன்னாடி இடிச்சு இவருக்கு ஏதோ கட்டுப்படாதா ஒரு போட்டோலாம் வந்திருக்கு.
இல்ல முன்னாடி போனதுல ஏதோ எதிர்பாராம இடிச்சிருக்கு, அது அதே வண்டியை சரி செஞ்சுதான் மறுபடியும் கூட்டு போயிருக்காங்க. அதனால பெரிய பிர பிரச்சனை எல்லாம் இல்லை. ஒரு கவனக்குறைவு, ஒரு ஓட்டுநருடைய கவனக்குறைவு, அந்த மாதிரியான ஒரு வழிப்போக்குல ஒரு சின்ன ஒரு இதுதான் ஏற்பட்டிருக்கு. பெரிய பேர் ஆபத்தான உயிருக்கு ஆபத்தானதெல்லாம் எதுவும் நடக்கல.
இல்ல இருந்தாலும் அதிகாலை மூணு மணிக்கு கைது பண்ண தெரிஞ்ச காவலர்களுக்கு கூட்டி போகும்போது ஆக்சிடென்ட் இருக்காம தெரியாதா? இது வந்து ஒரு சினிமா பணியில ஏதோ நடக்குது அப்படின்லாம் ஒரு குற்றச்சாட்டு கிளம்புது.
இல்ல அப்படிலாம் இல்லை, அவ்வளவு பெரிய ஆளே அவர் கிடையாது. அவர் அங்கே நீதிமன்றத்துக்கு போனோன்னா அவர்கிட்ட ஒன்றும் ஆதாரம் இருக்காது. அவர்
இல்ல அவ்வளவு பெரிய ஆள் இல்லாம சார் டேட்டா சிஎம் பத்தி பேசுறாரு, டெப்டி சிஎம் பத்தி பேசுறாரு, உதயநிதியை பத்தி பேசுறாரு.
ஏங்க, யாரு வேணாலும் பேசலாம்ங்க. நீங்க ஒரு ஒரு கேமராவையும் மைக்கையும் மாட்டிட்டு எல்லாமே தப்புன்னு நம்ம பேசலாம், தினசரி பேசலாம், யாரு வேணாலும் பேசலாம். ஆதாரம் இருக்கா, அடிப்படை உண்மை இருக்காங்கிறது இல்லாம பேசுறது தான் நான் நான் அவர் பேசக்கூடாதுன்னு சொல்லல. ஜனநாயக நாட்டுல உதயநிதிக்கு எதிராக பேசக்கூடாது, திமுக எதிராக பேசக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை. குறைந்தபட்ச உண்மைகளோட நீங்க அதை உரையாடுங்கன்னு தான் நான் சொல்றேன். நீங்க அதிகாரத்துக்கு எதிர் எதிர் எதிர நின்றீங்கன்னா நீங்க ஹீரோவா பார்க்கப்படுவீங்க, அது ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஆனா அதிகாரத்துக்கு எதிராக நிற்கிற போது உங்ககிட்ட ஒரு குறைந்தபட்ச நேர்மை இருக்கணும்.
அதுவும் பத்திரிகையாளர் பார்வையில அது நேர்மை இருந்தாகணும்.
ஆமா, நேர்மை இருக்கணும், குறைந்தபட்சம் ஒரு நேர்மை இருக்கணும். ஏன்னா ஒரு ஸ்கூல் வாத்தியாரே வந்து ஒரு தெய்வமா வழிபடுறான். ஒரு ஊர்ல கிராமத்துல வாத்தியார்னா ஒரு நல்ல மனுஷனா இருப்பான்னு நினைக்கிறான். நீங்க ஒரு செய்தி ஆசிரியர், ஆசிரியருக்கான குறைந்தபட்ச ஒழுக்கம் உங்கள்கிட்ட இருக்கணும். அது இல்லாம நீங்க அடிச்சு விட்டீங்கன்னா இது மாதிரி வழக்கு வரத்தான் செய்யும், வேற ஒன்றும் சந்தேகம் கிடையாது.
உங்க நேரத்தை ஒதுக்கி நமது அரங்கத்துக்கு வந்த மிக்க மிக்க நன்றி சார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.